ஹாய் மக்களே, இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க, முருங்கைக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, தேங்காய் கொஞ்சம், குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், புளி தேவையான அளவு தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேங்க. கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாகிடுச்சுங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாம்.
குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ முருங்கைக்காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சிட்ருக்கு. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாங்க பத்தலைன்னா. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.